ஆத்மலிங்க ஆத்மணக்கம் அடியேன் மணிகண்ட சிவம். இன்று நாம் பார்ப்பது உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதிக்கான தீட்சை முறைகளும் அந்த பூஜையை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நிறைய பதிவுகள் அடியேன் போட்டு கொண்டிருக்கிறேன். அதே போல் உச்சிஷ்ட கணபதி முறையான தீட்சை வாங்கும் அன்பர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய குடுவை, மந்திர குடுவைங்கக்கூடிய குடுவை, மகா கணபதி, ஏரம்ப கணபதி, லம்போதர கணபதி, அஸ்த கணபதி, நர்தன கணபதி, உச்சிஷ்ட கணபதி என்று சொல்லப்படக்கூடிய உச்சிஷ்ட கணபதிக்கு தும்பிக்கை இடது பக்கம் தேவியின் யோனியை தொட்டவாறும் அவருடைய இடது கை அந்த நீல சரஸ்வதிங்கக்கூடிய தேவியினுடைய மார்பகத்தை தொட்டவாறும் இருக்கும். அதனால் இடது பக்கம் தும்பிக்கை உடையவாறு குடுவை கட்டி இந்த குடுவையில் உச்சிஷ்ட கணபதிக்கான மூலிகை, அதற்குண்டான மை, அதுக்கான பாசனங்கள், அஷ்ட ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய உச்சிஷ்ட பூஜைகள் செய்த மஞ்சள், குங்குமம், ரசம் போன்றவை அதில் இட்டு முறையாக ஓமங்கள் செய்து, ஏன் நம் குடுவையை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று பார்த்தோமானால், ஒரு தெய்வத்தை நம் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்றால் அந்த தெய்வம் அமர்வதற்கான ஒரு இடம் தேவை. இதற்கு தான் உருவ வழிபாடு செய்கிறோம். இந்த உச்சிஷ்ட கணபதி ஆனவர் உச்ச நிலையிலும் தன்னுடைய உயிரணுக்களை நெற்றியில் நிறுத்தியவாறும் தலையில் சிறுசிலே பிறை சூடி தாமரை மலரை அணிந்து காட்சியளிக்கிறார். இந்த உருவத்தை நம் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் வழித்து சங்கடப்படக்கூடிய காலமாக இது இருக்கிறது. அதே போல் அந்த உருவ வழிபாடுகள் செய்யும்போது அதற்கான தொடர்ச்சியான பூஜை முறைகள், அதாவது தினமும் நெய்வேத்தியங்கள் வைக்க வேண்டும். உள்ளங்கை அளவு மீறினாலே அதற்கு தின நெய்வேத்தியங்களும் பூஜை முறைகளும் செய்ய வேண்டும். உருவம் பெருசாகும் பெருசாக ஒரு மனிதனுடைய உயரத்தையும் எடையும் கொண்டே அவனுடைய வீரியத்தையும் செயல்பாட்டையும் குறிக்கிறோம். அப்போ உச்சிஷ்ட தெய்வமாகக்கூடிய அந்த உச்சிஷ்ட மகாகணபதி மிகவும் உயரமானவர் என்றும் உச்சநிலை அடைந்தவர் என்றும் சொல்லப்படும் போது அவருக்கான உருவங்களை நாம் பொறிப்பது கடினமான விஷயமாக உள்ளது. அப்படியாகப்பட்ட அந்த உச்சிஷ்ட கணபதிக்கு இவ்வாறாக ஒரு குடுவை செய்து அந்த குடுவையிலே அவருக்கான மூலிகைகள் பாசனங்கள் வைத்து அஷ்ட வாசனை பொருட்களால் அலங்கரித்து இந்த உச்சிஷ்ட கணபதியை முறையாக ஓமங்கள் செய்து இந்த குழுவிலே ஆவானம் செய்யப்படுகிறோம். அதை வைத்து பூஜை செய்யும் போது அந்த உச்சிஷ்ட கணபதியானவர் முழு சக்தி அடைகிறார் என்று சொல்லலாம். அதே போல அடியேன் கையால் எழுதப்பட்ட உச்சிஷ்ட கணபதி எந்திரம் இது வந்து பார்த்தீங்கன்னா முறையாக சாப நிவர்த்தி செய்து, எந்திர சாப நிவர்த்தி செய்து, மந்திர சாப நிவர்த்தி செய்து உச்சிஷ்டுடைய கணபதியுடைய எந்திரத்தை எழுதுகிறோம். அதே போல் இதற்கு சகல அபிஷேகம் செய்து சாப நிவர்த்தி செய்து இந்த எந்திரத்தை முறையாக கண்ணாடி பிரேம் போடாமல் வெறும் பிரேம் போட்டு அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி நாட்களிலே இந்த எந்திரத்துக்கு எலுமிச்சை கனி பலி தருமாறு ஒரு சில ரகசியங்கள் சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த குடுவை மற்றும் எந்திரம், அதே போல் அக்னி தீட்சை என்பது செய்கிறோம். அக்னி தீட்சை என்பது வரக்கூடிய நபருக்கு நேரிலே ஓமம் செய்து அக்னியை ஆவானம் உடலில் செய்வது அக்னி தீட்சை. இது வர முடியாதவர்களுக்கு கொரியரிலே அந்த ஓமம் செய்த சாம்பலை அனுப்பி அடியேன் கொடுத்தவாத, அதை பார்த்தீங்கன்னா குரு தீட்சை என்பார்கள். இந்த அக்னியை குரு கொடுப்பதாக நினைத்து நெற்றிலே ஆவானம் செய்கிறோம். அதே போல் ஜல தீட்சை, ஜல பூஜைகள் செய்து அந்த ஜல தீட்சைகள் தருவது உண்டு. அதே போல் விபூதி தீட்சை, மனிதன் பிறந்த ஒரு புடி, போகும்போதும் ஒரு புடி, அந்த ஒரு புடி அளவிலே உள்ள அந்த சாம்பலை நம் உடலை ஆவணம் செய்ய வைத்து சிவனை நாம் அடைய வேண்டும் என்றால் விபூதி தீட்சை வேண்டும். அந்த விபூதி தீட்சை கொடுத்து பஞ்சாட்சரங்களை கொடுக்கிறோம். அதே போல் கனி தீட்சை, இல தீட்சை போன்ற ஐந்து வகையான தீட்சைகள் முறையாக சக்கரங்களை ஏழு சக்கரங்களை எழுப்பி சகஸ்திராம சக்கரத்தை நம்முடைய உயிரணுக்கள் அடைய செய்வது அடியனுடைய இந்த தீட்சை முறை. இது வந்து உச்சிஷ்ட தீட்சை என்று சொல்வார்கள். இந்த உச்சிஷ்ட தீட்சை நாம் வாங்கும்போது நமக்கு செல்வம், வீடு, மனை, வாசல், செல்வாக்கு, பதவி உயர்வு, எதிரிகளும் அடங்கி செல்வார்கள். இந்த உச்சிஷ்ட கணபதியானவர் சகப்பு சந்தன மரத்தால் செய்யப்பட்டு அந்த உச்சிஷ்ட கணபதிக்கு பாசன அபிஷேகங்கள் மற்றும் தைலாபிஷேகம், வாசனை திரவியங்கள் அபிஷேகம், தேன் அபிஷேகம் செய்து உயிரூட்டப்பட்ட உச்சிஷ்ட கணபதி, அடியேன் வழிபாடு செய்த உச்சிஷ்ட கணபதி. இது மாதிரியான உச்சிஷ்ட கணபதிகளை நம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய முடியாது என்பதாலே நாம் இந்த மாதிரி குடுவைகள் வழிபாடு செய்து கொண்டிருக்கோம். அதே போல் இது மாதிரியான உச்சிஷ்ட கணபதியான பிம்பங்கள் கற்சிலையிலும் அடியேன் பொறித்து பிரதிஷ்டை செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது பெரிய அளவிலே மாந்திரிகத்தை தொழிலாக செய்பவர்களுக்கும், அதே போல் குடும்ப பிரச்சனை உள்ளது, தொழில் நஷ்டம் ஏற்படுகிறது, எத்தனையோ தொழில் ஆரம்பித்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு இந்த உச்சிஷ்ட கணபதி கற்சிலைகள் செய்யப்பட்டு அவர்களுடைய ஸ்தலத்திலே பிரதிஷ்டை செய்து தரப்படுகிறது. அதே போல மரத்தால் ஆன உச்சிஷ்ட கணபதி, மங்களம் தரக்கூடிய மாமரத்தில் உச்சிஷ்ட கணபதி, எதிரியை அழிக்க வேங்க மரத்தில் உச்சிஷ்ட கணபதி, அதே போல சர்வ வளங்களையும் தரக்கூடிய தேக்கிலே உச்சிஷ்ட கணபதி, இது மாதிரியான உச்சிஷ்ட கணபதிகளை செய்து அதற்கான முறையான உயிர் கொடுத்து தங்களுடைய இல்லத்திலே ஆவணம் செய்கிறோம். அதே போல இந்த உச்சிஷ்ட கணபதியை வழிபாடம் செய்யும்போது உயர்நிலை அடைய வேண்டும் என்பதற்காக அதற்கான அஷ்டகர்ம எந்திர மந்திர பிரயோக முறைகளையும் ஒளிவு முறையின்றி சொல்லித்தர அடியேன் தயாராக உள்ளேன். இது மாதிரியான விஷயங்களை அறிய வேண்டும் என்றால் ஆத்மலிங்க மையத்திற்கு கால் செய்து தங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண் nine zero four three nine one five zero zero three என்ற எண்ணுக்கு கால் செய்து இந்த உச்சிஷ்ட கணபதிக்கான தீட்சை முறைகளையும் அதற்கான ரகசிய முறைகளும் எத்தனையோ பேர் உச்சிஷ்ட கணபதி தீட்சைகள் வாங்கி முன்னேறவில்லை, பயனடையவில்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அடியேன் பலன் கண்ட முறைகளே அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கேன். நீங்களும் பயன்பெற, வாழ்க்கையில் வளம் பெற அடியனை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நமச்சிவாயம்.